Welcome to Sri Atrocity channel. ரெண்டு மாணவர்கள் பேசிக்கிறாங்க. பாடத்தை கவனிக்காமல் இருந்ததுனால உன்னை ஆசிரியர் அடிச்சாரே, அது ஞாபகம் வச்சுட்டுருக்கே அப்படின்னு. அதுக்கு அந்த ரெண்டாவது மாணவர் சொன்னாரா, அதை நான் அடியோடு மறந்துட்டேன் அப்படின்னு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் கேட்குறாரு, நெஞ்சே தொடும் ஒரு வார்த்தையை சொல்லணும். அதுக்கு ரெண்டாவது நபர் சொல்கிறாரா, பனியன் அப்படின்னு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்களை சொல்கிறாரு, திருவள்ளுவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ரெண்டாவது நம்பர் கேட்டதுக்கு முதல் நம்பர் சொல்கிறேன்னா, என்ன அவர் தான் 1330 குறளுக்கு சொந்தக்காரர் ஆகிட்டு அப்படின்னு. ரெண்டு ஒரு பாட்டு கச்சேரி போயிருக்காங்க. அப்போ வந்து ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. குன்னக்குடி வைத்தியநாதன் வயலின் கேட்டிருக்கீங்களா அப்படின்னு. நான் கேட்டுருவேன், பட் நம்ம கேட்டால் அவர் வயலின் நம்மளுக்கு கொடுத்துருவாரா அப்படின்னாராம் ரெண்டாவது இருக்கவர். வீட்டுக்கு வந்த பையன் வந்து அப்பாக்களை சொல்கிறான், அப்பா என் உடம்புல இரும்பு சத்து இல்லைன்னு டாக்டர் சொல்கிறாரு, அதனால தான் நான் துரும்பா இழைச்சிட்டேனா அப்படின்னு. வீட்டில் வந்து ஓட்டப்பந்தய போட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி பேத்தி வந்து பாட்டிக்குள்ள ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பாட்டி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் வந்து ஒரு ஓட்டப்பந்தயத்துக்கு போட்டிக்கு போக போகிறேன்னு. அதுக்கு அந்த பாட்டி ஆசீர்வாதம் பண்ணுறாங்களா, நல்லா மெதுவாக பத்திரமா பார்த்து ஓடு அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.